வணக்கம் நேயர்களே, தஞ்சை மாவட்டத்தில் கருவளர்சேரி என்ற ஊரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி தாயின் சிறப்புகள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இத்திருத்தலத்தில் இறைவியாக அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி தாயும் இறைவனாக அருள்மிகு அகத்தீஸ்வரரும் அருள்பாலிக்கின்றனர். இத்திருத்தலம் தென்னிந்தியாவிலே புகழ்பெற்ற திருத்தலமாகும். கருவின் வளர்ச்சிக்கு அருள் புரியும் கருவளர்சேரி அகிலாண்டேஸ்வரி கோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அகிலாண்டேஸ்வரி தாய் இத்திருத்தலத்தில் சுயம்புவாக காட்சி தருகிறாள். இத்திருத்தலத்தின் சிறப்பு என்ன என்று பார்த்தால், அம்பாளின் முழு உருவத்தை சிவராத்திரி மற்றும் நவராத்திரியில் ஒன்பது நாட்கள் மட்டுமே காண முடியும். மற்ற நாட்களில் அம்பாளின் பாதி உருவம் மட்டுமே பார்க்கும் அளவிற்கு திரையிடப்பட்டிருக்கும். இந்த ஆலயம் அகஸ்தியர் முனிவருடன் தொடர்புடையது. அவர் தனது மனைவி லோபமுத்திரையுடன் இத்திருத்தலத்திற்கு வந்து உயர்ந்த ஆன்மீக வழிகாட்டுதலை பெற சிவபெருமானை வழிபட்டார். முனிவருக்கு சிவபெருமான் திருமண தரிசனம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் இறைவனுக்கு அகத்தீஸ்வரர் என்ற பெயரும் வந்தது. கருவளர்சேரி திருத்தலத்திற்கு வந்து அம்பிகையை வழிபடுவோருக்கு உடல் ரீதியான தோஷங்கள் அனைத்தையும் விலக்கி குழந்தை வரத்தை அருளுகிறாள் அன்னை அகிலாண்டேஸ்வரி தாய். மேலும் கர்ப்பம் தரித்த பெண்களும் இங்கு வந்து வழிபடுவதால் சிக்கலற்ற பிரசவம் நடக்கும். அதனாலேயே தேவியை கருவளர் நாயகி என்று சிறப்பு பெயராலும் அழைக்கின்றனர். திருமணமாகி பல நாட்களாக குழந்தையின்றி தவிக்கும் பெண்கள் கருவளர்சேரி திருத்தலத்திற்கு வந்து அகிலாண்டேஸ்வரியை மனதில் மாசற்ற பக்தியுடன் மனமுருக வேண்டிக் கொண்டு படிகளை தூய நெய்யால் மெழுகி படி பூஜை செய்ய வேண்டும். பின்னர் நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பின்னர் தாயாரின் சன்னதியில் பூஜை செய்த மஞ்சள் கிழங்கினை வாங்கி வந்து தொடர்ந்து பூசி குளித்து வர உடலில் உள்ள கோளாறுகளை நீக்கி குழந்தை பாக்கியம் அருளுகிறாள் அகிலாண்டேஸ்வரி தாய். கர்ப்பிணிகளும் இந்த பூஜைகளை செய்து பயன்பெறலாம். பூஜை செய்து வழிபட்டு சென்ற பெண்கள் சில மாதங்களிலேயே கருவுற்று மீண்டும் இத்திருத்தலத்திற்கு வந்து தொட்டில், வளையல் ஆகியவற்றை வேண்டுதல் பொருளாக சமர்ப்பிப்பதையும் நாம் காண முடிகிறது. திருத்தலத்தில் குடியிருக்கும் அன்னை அகிலாண்டேஸ்வரி தாயை மனதார பிரார்த்தித்து கொண்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது இங்குள்ள மக்களின் முழுமையான நம்பிக்கை. கோவில் திறந்திருக்கும் நேரம் என்று பார்த்தால் காலை எட்டு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோயில் திறந்திருக்கும். கோயிலுக்கு செல்லும் வழி என்று பார்த்தால் கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் மருதநல்லூர் கிராமத்திற்கு அடுத்து கருவளர்சேரியில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. திருமணமாகி வெகு நாட்களாகியும் குழந்தை இல்லாமல் ஏங்கும் பெண்கள் இத்திருத்தலத்திற்கு சென்று அன்னையை மனமுருக வேண்டி அகிலாண்டேஸ்வரி தாயின் கருணையால் குழந்தை பாக்கியம் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொண்டு மற்றுமொரு திருத்தலத்தின் சிறப்புகளுடன் சந்திப்போம் நேயர்களே. நன்றி.